Hi friends, hi everyone. என்னோட நேம் சரவணன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு வேலை அப்படின்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னாவே வந்து அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறாங்க. ரியல் லைஃப்பில் வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், என்ன வந்து நம்ம எப்படி அதை வந்து பார்க்கணும், புரிஞ்சுக்கணுங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க. நீங்கள் யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்ம வந்து நம்ம கரெக்டான ட்ராக்கில் தான் இருக்கோமா, இல்லை வந்து நம்ம ட்ராக் மாறி இருக்கோமா, இல்லை நம்ம வந்து என்ன நம்ம பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், வேலை கிடச்சிருச்சுன்னா வந்து போதும் அப்படின்னு அவங்களோட டார்கெட்டே வந்து ஒரு வேலை வேலைன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வேலை கிடச்சிருச்சு அப்படின்னாலுமே அந்த வேலையில் வந்து அவங்க வந்து அப்படியே வந்து அவங்கள முழுசாக அவங்கள அதோட அவங்களோட எதிர்பார்ப்பு இல்லை அவங்களோட ஆசை கனவுகள் எல்லாமே அதுக்குள்ளேயே ஒரு 20,000மோ 50,000மோ 1,00,000மோ எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் அதுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து அந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அடையிறதுக்கு நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த மாதிரி இவ்வளோ வருமானம் வர வேலை எது, இந்த வேலையில் வரலையா இந்த வேலை, இந்த வேலையில் வரலையா இந்த வேலை, இல்லை இந்த வேலைகளில் வரமாட்டேங்குதா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அப்படி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சம்பளம் வரும், அந்த சம்பளத்துக்கு நான் என்ன மாதிரி மொபைல் வாங்கலாம், எந்த மாதிரி வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் அமைச்சிக்கலாம், எந்த மாதிரி வாடகை வீட்டில் இருக்கலாம், எனக்கு வருமானம் இவ்வளோ தான், நான் இந்த இவ்வளோ பட்ஜெட்டில் வாடகை வீட்டில் இருக்கலாம், அப்படி எனக்கு வருமானம் இவ்வளோ தான், நான் வந்து சொந்த வீடே வாங்க முடியாது, எனக்கு வருமானம் இவ்வளோ தான், இது பண்ண முடியாது, எனக்கு வருமானம் இவ்வளோ தான், என்னால் இந்த பட்ஜெட்டில் தான் ட்ரெஸ் வாங்க முடியும், எனக்கு வருமானம் இவ்வளோ தான், நான் இந்த மாதிரி லைஃப் தான் வாழணும், அப்படி தான் வந்து மக்கள் திங்க் பண்ணுறாங்க. அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு இது ஓகே, இதுவே எனக்கு நிறைவாக இருக்குது, எனக்கு இது போதும்னா ஓகே, உங்களுக்கு போதும். இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் பெட்டரான ஒரு வாழ்க்கை வேணும், பெட்டரான ஒரு லைஃப் ஸ்டைல் வேணும், நல்ல ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கணும், இல்லை காஸ்ட்லியான மொபைல் வாங்கணும், இல்லை சொந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு ஃபஸ்ட்டு உங்கள் மனசை உங்கள் உள்ளுணர்வை வந்து நீங்கள் கேளுங்க, உங்கள் ஃபேமிலியை கேளுங்க, எந்த மாதிரி ஒரு லைஃப் அதை வந்து ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன மாதிரி வந்து ஒர்க் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு வருமானம் வேணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம வருமானத்தை உயர்த்தலாம், அப்படி தான் நம்ம திங்க் பண்ணணுங்க. இதுதாங்க வேலை. இங்க பாருங்கள், நம்மளோட கல்ச்சர் நம்மளை சுற்றி ஃபஸ்ட்டு வந்து யோசி, இது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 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 ஒருத்தருக்கு வந்து வயசு வந்து ஒரு 30, 35 இல்லை 20, 25 இருக்குது அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலானோர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்எஜுகேட்டடாக இருப்பாங்க, ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்து சாதாரண ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க, கூலி வேலைக்கு போவாங்க, ஒரு இன்கம் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. சின்ன சின்ன வேலைக்கு போவாங்க, ஒரு வாரம் வருமானம் இருக்கும், வருமானம் இருக்காது.
அந்த அதனால வந்து தன்னோட பையனை வந்து எப்படியாவது வந்து ஒரு இதை விட பெட்டராக வாழணும், இதை விட பெட்டராக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நீ படித்து முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நிரந்தர இன்கம் இருக்கணும், என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லும்போது நம்மளாம் என்ன புரிஞ்சுக்கிறோம், ஓகே படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், வேலை கிடச்சா போதும், ஒரு நிரந்தர ஒரு வருமானம், ஃபிக்ஸ்டு இன்கம் வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அப்பாவோட பெட்டராக இருக்கணும் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ இந்த ஜென்ரேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து இப்போ இருக்கிறவங்க 30, 35 வயசு இருக்கிறவங்க இப்போ கல்யாணம் ஆகுது, அவங்க குழந்தைங்க இப்போ தான் பிறக்குது. அந்த குழந்தைங்க வந்து ஒரு அவங்க படிக்கும்போது இன்னும் 20 வருஷம் கழிச்சு அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது நீங்கள் சொல்லுவீங்களா, எப்பா படித்து முடிச்சுட்டு நீ வேலைக்கு போன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா நீங்களும் ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டு வேலையில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஃபிக்ஸ்டு இன்கம் இருக்குது, ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான இன்கம் இருக்குது. ஆனால் அதில் உங்களோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகலை. அப்போ உங்கள் பையன்ட்டு என்ன சொல்லுவீங்க, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போ, வேலை கிடைச்சாவே லைஃப் செட்டில் அப்படி சொல்ல மாட்டீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் வந்து பெரிய லெவலில் இன்கம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை தேடணும், இன்னும் லக்ஸூரியஸாக வாழணும், இப்போ வாழ்கிறத விட இன்னும் லக்ஸூரியஸாக வாழணும். அதாவது நம்ம பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து சாதாரணமாக இருப்பாங்க, நம்ம ஏதோ வந்து ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு நல்ல ஒரு டீசெண்டான லைஃப் வாழ்வோம், ஒரு அவங்கள விட பெட்டராக இருப்போம். பட் நம்ம பசங்க இன்னும் பெட்டராக இருக்கணும்னு நினைப்போம், கரெக்டுங்களா? அது வந்து இன்னும் 25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணுவாங்க. ஏன் வந்து இதை நம்ம இப்போவே திங்க் பண்ணக்கூடாது? நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து சாதாரண ஒரு லேபராக இருக்கட்டும், மற்றவங்கள ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்தாலும் நம்ம ஏன் வந்து அதை தாண்டி ஒரு ஜென்ரேஷனவே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் பெட்டராக வாழக்கூடாது? அதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அப்படியே வந்து வேறு ஒரு சில கண்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அமெரிக்காவோ இல்லை வந்து சிங்கப்பூரோ இல்லை வந்து லண்டனோ ஆஸ்திரேலியாவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கண்ட்ரிலையும் இதே தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் சாதாரணமாக இருந்தாங்க, எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகே, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து எந்த ஒரு ஸ்டேபிள் இன்கமும் கிடையாது. அடுத்த ஜென்ரேஷன் வந்து அவங்க வந்து இதானாங்க, எஜுகேட் ஆனாங்க. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஜென்ரேஷன் பின்னாடி இருக்கோம், அவ்வளோதான். ஓகேவா? Okay, fine. அதனால் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நம்ம இது மாதிரி படிப்படியாக தான் குரோ ஆகணும் அப்படின்னு கிடையாது, நம்ம வேகமாக குரோ ஆகலாமே. ஓகே, அதனால் நான் என்ன இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட திங்கிங், நம்ம வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு, நம்மளோட ட்ரீம்ஸ், அதை வந்து பாருங்கள். நமக்கு கிடைச்ச லைஃபே போதும் அப்படின்னு வந்து செட்டில் ஆகாமல் இன்னும் எப்படி பெட்டராக வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, இப்போ நமக்கு ஏதோ ஒரு வருமானம் வருது, ஏதோ ஒரு வீட்டில் இருக்கோம், எப்படியோ ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்கு, இதுவே போதும் அப்படின்னு இருக்காமல் இன்னும் எப்படி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், இன்னும் எப்படி வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலாம் அப்படின்னு யோசிங்க, திங்க் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கோங்க. அது வந்து உங்களை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேட வைக்கும். உங்களை சுற்றி என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு தேடும், சரியான ஆப்பர்ச்சுனிட்டியை ஐடென்டிஃபை பண்ணும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஏன்னா நானும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண லேபர்ஸ் தான், எந்த ஒரு பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, வசதியானவங்க கிடையாது, ரொம்ப வந்து பிலோ ஒரு சாதாரண ஒரு குடும்பம் தான். அந்த மாதிரி குடும்பத்திலேருந்து தான் நானும் படித்து முடிச்சுட்டு வேலை கிடச்சா போதும் அப்படின்னு தான் இருந்தேன். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன். எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். என்னோடய இன்கம் வந்து 10,000த்துலேருந்து சம்திங் வந்து அரௌண்ட் 10,000த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படிப்படியாக ஒரு 7-8 வருஷமாக வேலை செஞ்சேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்போ எனக்கு வந்து இது வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு, ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ இந்த மாதிரி வேலைகளில் இருந்தால் நம்ம வந்து, ஏன்னா எனக்கு வந்து டார்கெட் இருந்தது, நம்ம வந்து இந்த மாதிரி சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸில் காம்ப்ரமைஸ்டு, ஓகேவா, எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அனுசரித்து வாழ்கிற வாழ்க்கை வேண்டாம், காம்ப்ரமைஸ்டு லைஃப் வேணாம், ஒரு நல்ல ஒரு பெட்டரான லைஃப் வேணும்னு எனக்குள்ள ஒரு ஆசை இருந்ததுனால அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்காக நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடிக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி டைமில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது என்னவா வேணா இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணும், எந்த மாதிரி ஒரு லைஃப் வேணுங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். அதை அடையிறதுக்கு ஒரு வருமான வாய்ப்பை தேடுங்க. அதுதானே தவிர நம்ம வேலை செய்கிற வேலை தான் நம்ம இது நம்மளோட என்டையர் வாழ்க்கை ஃபுல்லாக வேலை செய்ய போகிறோம், இதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், இந்த வேலையை தான் நம்ம செய்யணும், எவ்வளோ வருமானம் வந்தாலும் இதுதான் பண்ணணும், அப்படி கிடையாது இல்லையா? இதை நீங்கள் திங்க் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் திங்க், நீங்கள் வந்து யோசிங்க, இது சரியா நம்ம அப்படின்னு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க யோசிங்க, இது சரியாக இருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you.